வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். மேலே இருக்க இந்த இமேஜை பாருங்க. இதில் ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் ஏபிசின்னு சொல்லி ஒரு 3 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி உடஞ்சிருக்கும். இந்த 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க தான் இந்த கண்ணாடியை உடச்சிட்டாங்க. அது யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு 10 செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே இந்த கிளாஸ் ரூமில் இருந்த கண்ணாடியை யார் உடைச்சான்னு சொல்லி கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் அவர் காலை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. லெஃப்ட் சைடு ஷூ பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே கிடக்கும். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த ஷூவை கழட்டி இந்த கண்ணாடி கிளாஸை எரிஞ்சு உடச்சிருப்பாரு. ஸோ ஆன்சர்னு பார்த்தா பி தாங்க கரெக்டு. ஓகே, பாய். நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.